வணக்கம். THAMIL DESAM செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. விரிவான செய்திகளை இனி பார்க்கலாம். திருவண்ணாமலையில் அமைக்கப்பட்ட ஸ்டாலின் பசுமை பூங்காவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டார். திருவண்ணாமலை திருக்கோவிலூர் சாலையில் பசுமை சூழலை மேம்படுத்தும் வகையிலும் நிலத்தடி நீர் ஆதாரத்தை பெருக்கும் வகையிலும் பாராளுமன்ற உறுப்பினர், ராஜ்யசபா உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் அமைக்கப்பட்ட ஸ்டாலின் பசுமை சூழல் பூங்காவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார்கள். இந்த பூங்காவில் குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்கா, இசையுடன் கூடிய நடைப்பயிற்சி செய்யும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள நடைபாதை, நவீன நிழற்கூரைகள், பார்க்கிங் வசதி, மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வகையில் நவீன கழிப்பறைகள், உடற்பயிற்சி மேற்கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகள் ஆகியவற்றை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டார்.
அதன் பின்னர் இந்த மாதம் திருவண்ணாமலைக்கு வருகை தரவுள்ள முதலமைச்சர் கலந்து கொள்ளும் கட்சி நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வரும் மாநாட்டு பந்தலை ஆய்வு செய்து அங்கு செய்யப்படும் பணிகள் குறித்து பொதுப்பணித்துறை அமைச்சரிடமும் கேட்டறிந்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் பிச்சாண்டி, திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மூப்பே கிரி உள்ளிட்ட முக்கிய கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.